ரெளடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழிகளிலேயே நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி எடுத்த எடுப்பிலேயே அதிரடி காட்டியிருக்கிறார் புதிதாக சென்னை போலீஸ் கமிஷனராக பொறுப்பேற்றிருக்கும் அருண். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையை அடுத்து சென்னை மாநகர போலீஸ் கமிஷனராக இருந்து வந்த ரந்தீப் ராய் ரத்தோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு தமிழக அரசால் சென்னையின் புதிய போலீஸ் கமிஷனராக அருண் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சென்னையில் நாளுக்கு நாள் சட்ட ஒழுங்கு பிரச்சினை அதிகரித்து வரும் நிலையில் அருணை நம்பி இந்த பொறுப்பை முதலமைச்சர் ஒப்படைக்க காரணம் என்ன, அதிரடிக்கு பெயர் போன அருணின் பின்னணி என்ன என்பவற்றை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். சேலம் மாவட்டம் அஸ்தம்பட்டி அருகிலுள்ள சின்ன திருப்பதியை சேர்ந்தவர் அருண். விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவருக்கு திருமணமாகி இரண்டு மகள்கள் இருக்கின்றனர். சிறுவயதிலேயே போலீஸ் அதிகாரியாக வேண்டும் என்ற எண்ணம் அருணை உந்தி தள்ள சென்னையில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்த கையோடு ஹைதராபாத்தில் உள்ள உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் காவல்துறை மேலாண்மை பிரிவில் பட்டய படிப்பில் சேர்ந்து தேர்ச்சி பெற்றார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் முதல் முறையாக I P S தேர்வில் தேர்ச்சி பெற்று தனது கனவை நனவாக்கினார். அதைத் தொடர்ந்து பயிற்சியை முடித்த அருண் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை நாங்குநேரி மற்றும் தூத்துக்குடி கோட்டங்களில் உதவி காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றினார். அதன் பின்னர் பதவி உயர்வு பெற்று கரூர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் அடுத்தடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றினார். தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் திறம்பட செயலாற்றினார். அருணின் துரிதமான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக அவருக்கு பதவி உயர்வை பெற்றுத் தந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் திருச்சி டிஐஜியாக பணியாற்றி வந்த அருண் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் திருச்சி மாநகர கமிஷனராக பதவி உயர்வு பெற்றார். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கரூர், திருச்சி என தான் பணியாற்றிய தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலும் திறமையாக செயல்பட்டதால் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டார் அருண். ஏற்கனவே சென்னை அண்ணாநகர் துணை ஆணையராகவும் பரங்கிமலை துணை ஆணையராகவும் பணியாற்றிய அனுபவம் அவருக்கு இருந்தது. மேலும் தமிழ்நாடு குற்ற புலனாய்வு துறையில் காவல் கண்காணிப்பாளராகவும் பணியாற்றினார். இதையடுத்து இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் சென்னை வடக்கு மண்டல போக்குவரத்து காவல் பிரிவு டிஐஜியானார். அதன் பிறகு சென்னை தெற்கு மண்டல சட்டம் ஒழுங்கு காவல் இணை ஆணையராகவும் பணியாற்றினார். தொடர்ந்து வடசென்னை சட்டம் ஒழுங்கு கூடுதல் காவல் ஆணையரானார். பின்னர் சென்னை காவல் கூடுதல் ஆணையராகவும் காவலர் பயிற்சி பள்ளியின் ஐஜியாகவும் பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருச்சி மாநகர கமிஷனராக மீண்டும் பொறுப்பேற்ற அருண் அங்கு சட்டவிரோதமாக கொடிக்கட்டி பறந்த லாட்டரி டிக்கெட் விற்பனைக்கு எதிராக சாட்டையை சுழற்றினார். தீவிர நடவடிக்கையின் மூலம் லாட்டரி ஏஜென்ட்டுகள் முதல் லாட்டரி முதலாளிகள் வரை ஒட்டுமொத்த கும்பலையும் கைது செய்து சிறையில் அடைத்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்றார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆவடி மாநகர காவல் ஆணையரானார். அதன் பின்னர் கடந்த ஆண்டு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பொறுப்பேற்றவர் மாநிலம் முழுவதும் பல்வேறு குற்றங்களையும் காவல்துறையினரின் நடவடிக்கைகளையும் கண்காணித்து வந்தார். சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட சுமார் நான்காயிரத்திற்கும் அதிகமான ரவுடிகளை கைது செய்து சிறையில் அடைத்தார்.
இந்த நிலையில் தொடர்ந்து தலைநகர் சென்னை தொடங்கி பல்வேறு மாவட்டங்களிலும் அடுத்தடுத்து பல்வேறு அரசியல் படுகொலைகள் நடந்தன. ரவுடிகள் அட்டகாசம், படுகொலைகள், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் பழக்கம் என எங்கும் குற்ற செயல்கள் அதிகரித்த வண்ணம் இருக்க எதிர்க்கட்சிகளும் ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தன. குறிப்பாக தலைநகர் சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தனது வீட்டு அருகிலேயே வைத்து கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்தது. தேசிய கட்சியின் தலைவர் என்பதால் இந்த விவகாரம் தேசிய தலைவர்கள் அளவில் பெரும் பேசுப்பொருளாகி திமுக அரசுக்கு கடும் கண்டனங்கள் குவிந்தன. இதையடுத்து சென்னை மாநகர போலீஸ் கமிஷனராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு தமிழக அரசால் சென்னையின் புதிய போலீஸ் கமிஷனராக அருண் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சென்னை மாநகரின் நூற்று பத்தாவது போலீஸ் கமிஷனராக பொறுப்பேற்றிருக்கும் கூடுதல் டிஜிபி அருண், சென்னை மாநகரில் ரவுடிகளை கட்டுப்படுத்துவதே என் முதல் பணி. ரவுடிகள் முற்றிலும் ஒடுக்கப்படுவார்கள். ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியிலேயே நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றங்களை கட்டுப்படுத்தி சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும். என்னை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைத்த தமிழ்நாடு அரசு மற்றும் முதலமைச்சரின் நம்பிக்கையை நிச்சயம் காப்பாற்றுவேன் என உறுதியளித்திருக்கிறார்.